எதற்காக நாங்கள் இந்த சமகால அரசியல் அரங்கு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்கின்றோம் என்று சொல்லி சொல்லி சொன்னால், எல்லாவற்றையும் அரசியல் தான் தீர்மானிக்கின்றது. நாங்கள் அரசியல் பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருப்போமாக இருந்தால் நாங்கள் தவறாக வழிநடத்தப்படுவோம். நாங்கள் தவறாக வழிநடத்தப்படுகின்றோம் என்று சொன்னால் சமூகம் தவறான முறையில் வழிநடத்தப்படும். சமூகம் தவறான முறையில் வழிநடத்தப்படுமாக இருந்தால் ஒட்டுமொத்த இனமுமே தவறான பாதைக்கு போகும். ஆகவே நாங்கள் இந்த அரசியல் தொடர்பான விடயங்களை பேசினால் மாத்திரம்தான் அது தொடர்பான விழிப்புணர்வை நாங்கள் பெறலாம். இந்த அருகாமையில் இருக்கக்கூடியவர்களை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எங்களுடைய இந்த நிகழ்ச்சியில் செம்மணி கவிதை வாசிப்பும் ஒன்று, செம்மணியும் tamil மக்களும் தொடர்பாகவும் உரையாடுவதற்கும் தம்பி ஜெரா அவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் நினைத்தோம், அல்லது நான் நினைத்தேன், செம்மணியில் ஒவ்வொரு எலும்புக்கூடுகளாக எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்ற பொழுது tamil மக்கள் சரி வேண்டாம், எங்களுடைய அரசியல் தலைவர்கள் அதை கெட்டியாக பிடித்து கொண்டு தேங்கி போயிருக்கும் tamil தேசிய அரசியலை முன்னகர்த்துவார்கள் என்று சொல்லி நான் எதிர்பார்த்திருந்தேன். ஆனால் நினைத்தது போல் அது அவ்வாறு நிகழவில்லை. வரலாறு எங்களுக்கு ஏராளமான சந்தர்ப்பங்களை தந்திருக்கின்றது. அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாவற்றையும் நாங்கள் தவறவிட்டிருக்கின்றோம். முள்ளிவாய்க்கால் மிக பெரும் துயர், மிக பெரும் சோகம். ஆனால் அந்த சோகத்துக்கு மத்தியிலும் கூட tamil மக்களினுடைய தேசிய விடுதலை போராட்டத்தை, ஆயுத விடுதலை போராட்டம் தோற்கடிக்கப்பட்ட முள்ளிவாய்க்காலில் இருந்து அடுத்த கட்டத்திற்கு ஜனநாயக ரீதியான போராட்டத்திற்கு முன்னெடுத்து செல்வதற்கான வாய்ப்பு அதற்கு இருந்தது. அது ஒரு இனப்படுகொலை. ஆனால் அதனை இனப்படுகொலை அல்ல என்று சொல்லி நாங்கள் ஐக்கிய நாடுகள் சபையில் அல்லது மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் நாங்களே போய் நின்று இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் வக்காலத்து வாங்கி அவர்களை பிணையெடுத்து கொடுத்தோம். இப்பொழுது மீண்டும் செம்மணியில் இருந்து எழுந்து நிற்கக்கூடிய இந்த எங்களுடைய எலும்பு கூடுகள் வலுவான ஒரு இன அழிப்பு சாட்சியாக நிற்கின்றது. அரசாங்கம் ஒவ்வொரு தடவையும் அந்த புதைகுழிகளை தோண்டுவதை நிறுத்தும், ஒரு குறிக்கப்பட்ட கால இடைவெளி எடுக்கும், நிதி ஒதுக்குவதற்கான அந்த கால எல்லை என்று சொல்லி தீர்மானிக்கும். உண்மையில் கோடானு கோடி நிதியை செலவழித்துக் கொண்டிருக்கின்ற அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக இடைவெளி விடாது இந்த செம்மணி புதைகுழிகளை தோண்டி அங்கிருக்கக்கூடிய எலும்புக்கூடுகளை எடுப்பது பெரிய விடயம் அல்ல. அது திட்டமிட்டு அதனை தாமதப்படுகின்றது. ஒரே அடியாக அது இருநூறு முன்னூறு நானூறு என்று சொல்லி அந்த எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது தனக்கு அது பெரும் தலையடியாக அமையும்.
தனக்கு தலையடியாக அமையுமாக இருந்தால் அது ஒரு போர்க்குற்ற விசாரணைக்கு அல்லது இன அழிப்பு என்கின்றதற்கான ஆதாரமாக இது போய்விடும். எனவே நிதியை காரணம் சாட்டி அதனை மெதுமெதுவாக கட்டம் கட்டமாக மக்கள் இதிலிருந்து தணிந்து போகக்கூடிய, அரசியல்வாதிகள் இதனை கைவிட்டு அங்கால் அடுத்த கட்டத்திற்கு போகக்கூடிய சூழ்நிலைகளை இந்த அரசாங்கம் திட்டமிட்டே உருவாக்கி கொடுக்கின்றது. உண்மையில் எங்களிடம் வலுவான ஒரு இனவழிப்பு சாட்சியமாக எங்களுடைய இறந்தவர்கள் என்று எழுந்தி நிற்கின்றார்கள். நான் எப்பொழுதும் சொல்லுவது இதுதான், இனவழிப்புக்கு எங்களிடம் போதிய சாட்சியம் இல்லை என்று சொல்லி பலர் சொல்லுவார்கள். இருக்கக்கூடியவர்களும் அதனை வெளியே சொல்லுவதற்கு தயங்குகின்ற சூழ்நிலைதான் இதுவரை காலமும் வந்து இருந்திருக்கின்றது. நான் பல உதாரணங்கள் நான் வந்து சொல்லி இருக்கின்றேன். எனது அயலவர் ஒருவர் இதே செம்மணியில் புதைப்பதற்காக கொண்டு செல்லப்பட்ட நிலையில் அவருடைய ஏதோ ஒரு குருட்டு அதிர்ஷ்டம், தான் ஒரு நீதிபதியினுடைய வாகனத்தின் சாரதி என்று சொல்லி ஒரு பொய்யை வந்து கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார். அந்த பொய்யை நம்பிய படைத்தரப்பு அவரை வின்சென்ட் தியேட்டர் சந்தியில் கொண்டு போய் போட்டுவிட்டு சென்றது. அவர் அரியாலையில் உதவி வாங்கிய சமயம், தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்ட சமயம், அருகில் இருக்கக்கூடிய அறைகளில் இருந்து குழந்தைகளினதும் பெண்களினதும் கூக்குரல்கள் இரவிரவாக கேட்கும் என்று சொல்லி என்னிடம் வந்து கவலைப்பட்டிருக்கின்றார். ஆனால் அவர் சாட்சியம் அளிக்க வரமாட்டார். காரணம் அவருக்கு உயிர் பயம், அதை ஏற்றுக்கொள்ளத்தக்கது. இன்னும் ஒரு உதாரணம் நான் சொல்லுவேன். போராளிகள் அவர்களது குடும்பத்தவர்களால் யுத்தத்தின் இறுதியில் படைத்தரப்பிடம் கையளிக்கப்பட்டது உண்மை. அவ்வாறு கையளிக்கப்பட்டவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அவை ஒளிப்படங்களாக காணொளிகளாக வந்திருக்கின்றன. புதுவை ரத்தினகிரி அவர்களை நாலாம் மாடியில் கையளிக்கப்பட்டதுக்கு பிறகு நாலாம் மாடிக்கு கொண்டு சென்று அங்கே விசாரித்திருக்கின்ற பொழுது வேறு ஒரு கைது நிமித்தம் அங்கு சென்ற ஒரு எனக்கு தெரிந்த ஒருவர் அதை அறிந்து வந்து எனக்கு சொல்லி இருக்கின்றார். அவரிடமும் கேட்டேன், இதனை உங்களால் வெளியில் சொல்ல முடியுமா என்று சொல்லி. அவரும் தயாரில்லை. நாங்கள் அவர்களில் சொல்லி எந்த பிழையுமே இல்லை, அவர்கள் வாழ வேண்டும், வாழுவதற்கான எந்த இவற்றை சொல்லிவிட்டு இங்கே உயிருடன் இருப்பதற்கான சூழ்நிலைகள் அவருக்கு இல்லை. ஆனால் செம்மணி எலும்பு கூடுகளுக்கு அவ்வாறு இல்லை. இருநூற்றையும் தாண்டின இந்த எலும்பு கூடுகள் தங்கள் நீதிக்காக காத்திருக்கின்றன. தங்கள் இன அழிப்பினுடைய ஒரு அங்கமாக, அடையாளமாக, சாட்சியாக இருக்கின்றோம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்றார்கள். நாங்கள் ஓய விட்டிருக்கின்றோம். அடுத்த கட்டத்திற்கு நாங்கள் இவர்களை வந்து கொண்டு செல்லுவதற்கு அல்லது பயன்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இல்லாத ஒரு அரசியல் சூழ்நிலை என்று இருக்கின்றது.
அதாவது ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ஆயிரத்தி அதாவது எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கலவரத்தை ஒட்டி நடந்த ஒரு நூல் வெளியீட்டில் பேசியிருக்கின்றார். தங்களே எல்லோரும் இந்த இனக்கலவரத்துக்கு வித்திட்டவர்களாக, தாங்களும் இதில் பங்குதாரர்களாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன என்று சொல்லி அவர் வந்து பேசியிருக்கின்றார். உண்மையில் கட்சிகளில் பிக்குகளினுடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு தேவைப்பட்டிருக்கின்றது. ஆனால் பிக்குகளுக்கு என்று சொல்லி ஒரு தனியான அணியை உருவாக்கி வைத்து அரசியல் ரீதியாக அவர்களுக்கு தனியான யாப்பு எழுதி தனியான கணக்கு நிர்வாகம் எல்லாம் வைத்து நடாத்தியது இந்த ஜேவிபி. அவர்களது அறிக்கையிலேயே அது வந்து இருக்கின்றது. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பொழுது வெளிப்படையாக இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து ஜேவிபி களமிறங்கிய பொழுது இந்த புத்த பிக்குகள் தான் வன்முறையில் ஈடுபட்டார்கள், பெரும் ஆர்ப்பாட்டங்களில் எல்லாம் ஈடுபட்டார்கள். இந்த பதிமூன்றாவது திருத்த சட்டத்திலான இந்த இந்திய இலங்கை ஒப்பந்தம் அல்லது அந்த பதிமூன்றாவது திருத்த சட்டம் அல்லது இந்த மாகாண சபை எங்களுக்கு எதையுமே அரசியல் ரீதியான தீர்வை தரவில்லை என்று சொல்லி நாங்கள் சொல்லுகின்ற பொழுது அதற்கு எதிராகவே இந்த ஜேவிபி தென்னிலங்கையில் கிளர்ந்தெழுந்து விட்டு இன்று தாங்கள் எந்த இனக்கலவரத்துக்கும் தங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, தங்களுடைய கை சுத்தம் என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஆனால் அவர்கள் தாங்கள் தான் இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை ஏன் எதிர்த்தோம் என்பதற்கான பதில் சொல்லவில்லை. அதாவது கடற்கோள் சுனாமி தாக்கியதற்கு பிறகு விடுதலை புலிகளையும் இணைத்து அந்த சுனாமி மீட்பு பணியை அல்லது புனர் புனர் நிர்மாண பணிகளை செய்வதற்காக மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தை நிராகரிப்பதற்காக அமைச்சரவையில் இருந்து தாங்களே விலகினார்கள் என்பதற்கான எந்த காரணத்தையும் வந்து அவர்கள் சொல்லவில்லை. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இந்த ஜேவிபியினுடைய அந்த சில்வா டி சில்வா அவர்கள் பேசியதற்கு பிறகு ஒரு ஊடக நண்பர் என்னிடம் கேட்டார், சார், முதலில் இருந்த அரசாங்கங்களிலும் பார்க்க இது நல்லா இருக்கின்றது போல இருக்கின்றது, ஏதாவது எங்களுக்கு செய்வார்கள் போல் தெரிகின்றது என்று இந்த நூல் வெளியீட்டில் ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளர் ஆற்றிய உரையை அடிப்படையாக கொண்டு கேட்டார். உண்மையில் எனக்கு மிகுந்த மன வருத்தமாகவும் ஏமாற்றமாகவும் இருந்தது. அவர் ஒரு படித்தவர், ஊடகங்களுக்கு அறிக்கையிடுவருடைய வாயிலிருந்து ஜேவிபி தொடர்பான இவ்வாறான ஒரு அறிக்கை வந்து என்னிடம் கிடைக்கப்பெற்றது. என்னை பொறுத்தவரையில் தென்னிலங்கையில் உள்ள அத்தனை ஆட்சியாளர்களுமே இப்பொழுது ஜேவிபி எண்பத்தி மூன்றாம் இனக்கலவரத்துக்கு தனியே ஜி ஆர் ஜெயவர்தனாவில் மாத்திரம்தான் குற்றம் சாட்டுகின்றது. ஆனால் அந்த நேரம் கொழும்பில் இருக்கக்கூடியவர்களினுடைய வாக்குமூலங்களின்படி ஜே ஆர் ஜெயவர்தனா வந்து போர் என்றால் போர், சமாதானம் என்று சமாதானம் என்று போர் பிரகடனத்தை செய்தாரே ஒழிய tamil முகவரிகளை கொண்டு tamil முதலாளிமார் எங்கே இருக்கின்றார்கள் என்கின்ற எந்த விவரங்களும் அவரிடம் இருக்கவில்லை என்று சொல்லியும் அந்த விவரப்பட்டியலை வந்து ஏவிபியினருடைய அந்த வலை அமைப்பு தான் காடையர்கள் ஏவி இந்த இனப்படு அதாவது அந்த பெரும் கலவரத்தை இனக்கலவரத்தை உண்டு பண்ணியது என்று சொல்லியும் எனக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இன்று அவர்கள் தாங்கள் இல்லை என்று சொல்லுகின்றார்கள். மஹிந்த ராஜபக்ஷவாக இருக்கலாம் அல்லது ரணில் விக்ரமசிங்காவோ ஜி ஆர் ஜெயவர்தனா அவர்களோ இனவாதத்தின் பெயரால் தங்களுடைய வாக்கு வேட்டைக்காக இனவாதத்தை கக்கியவர்கள். ஜேவிபி சித்தாந்த அடிப்படையில் சிறுபான்மை இனங்களினுடைய விடுதலையை அடியோடு நிராகரிக்கின்ற ஒரு கட்சி. சில வேளை நாங்கள் சொன்ன இந்த பேரினவாத ராஜபக்ச சகோதரர்களோ அவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த பேரினவாத நிகழ்ச்சி நிரலை தளர்த்துவதற்கான முயற்சிகள் கூடி சில வேளை இடம்பெறலாம். ஏனென்றால் அவர்கள் வாக்கு வேட்டைக்காக அதனை கையில் தூக்குகின்றார்கள் ஒவ்வொரு தடவையும். இவர்கள் தங்களை நல்லவர்களாக காட்டிக்கொண்டு கட்டமைப்பு ரீதியாக சித்தாந்த ரீதியாக இறுக்கமாக இந்த இன அழிப்பில் அல்லது இந்த சிறுபான்மை இனங்களுக்கான விடுதலையை நிராகரிக்கின்றவர்களாக இருக்கின்றார்கள். இவர்கள் அந்த பேரினவாத அந்த அரசியல்வாதிகளை விட இவர்கள் ஆபத்தானவர்கள். இவர்களிடம் இருந்து இந்த தேசிய இன பிரச்சனைக்கான தீர்வு எதனையுமே வந்து நாங்கள் எதிர்பார்க்க முடியாத நிலையில் அந்த ஊடக நண்பர் என்னிடம் கேட்டது எனக்கு வருத்தமாக இருக்கின்றது. இறுதியாக நான் ஒன்றே ஒன்றை சொல்லி விடைபெறுகின்றேன். அறிவியல் ரீதியாக வரலாறு எங்களை எந்த இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றதோ அந்த இடத்தில் இருந்துதான் நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு நகர முடியும். முன்னோக்கியோ அல்லது பாய்ந்து சென்றியோ எதனையுமே நாங்கள் செய்ய முடியாது. அது இனிப்போ புளிப்போ உவர்ப்போ வரலாறு என்கின்றது வரலாறு தான். எங்களை முள்ளிவாய்க்காலில் தான் அது கொண்டு வந்து விட்டிருக்கின்றது. நாங்கள் தவழ்ந்து பின்னோக்கி சென்றோம் அல்லது இந்த இடைப்பட்ட பல வருடங்களை கடந்து இன்னும் ஒரு பத்து வருடங்களுக்கு பின்னால் சென்றோம், வரலாற்று எழுத முடியாது. ஆகவே இந்த வரலாற்று பாத்திரத்தில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கின்றதை எங்களுடைய கருத்துரையாளர்கள் வந்து உங்களுக்கு சொல்லுவார்கள். இங்கே சோக்ரட்டீஸ் என்ற ஒரு அறிஞர் இருந்தார். அந்த அறிஞர் ஏன் எதற்கு எப்படி என்று சொல்லி கேட்க வேண்டும் என்று சொல்லி எப்பவுமே வந்து வாதிட்டார். அவர்தான் இந்த அறிவியலில் இந்த ஏன் எதற்கு எப்படி என்கிறதை கொண்டு வந்தவர். அவரை அப்போது இருக்கக்கூடிய இந்த மத பீடங்கள் அவர் இருப்பது ஆபத்தானது என்று சொல்லி அவருக்கு ஒரு விசாரணை கமிஷன் போட்டார்கள். அவர் உண்மையில் தான் சொன்னது பிழை என்று சொல்லி ஏற்றுக்கொண்டு தனது கருத்தை புதைத்து தன்னை வாழ விட்டிருக்கலாம். ஆனால் அவர் தன்னை அழித்து தனது கருத்தை சரி என்று சொல்லி நிரூபித்தார். கலிலியோ கலிலி எங்கள் எல்லோருக்கும் தெரிந்த விஞ்ஞானி. அவர் கொப்பர்னிக்கஸினுடைய கருத்தை அடியொற்றி வாழ்ந்தவர். அவர் தெரியாதனமாக பகிரங்கமாக அறிவித்தார், பூமி தட்டை அல்ல, பூமி உருண்டை, பூமியை சுற்றி சூரியன் சுத்தவில்லை, பூமிதான் சூரியனை சுற்றி வருகின்றது. அப்போதும் இந்த மத பீடங்கள் அவரை விசாரணை கூண்டில் நிறுத்திய பொழுது அவர் தன்னை காவு கொடுத்து தனது சித்தாந்தத்தை காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் அவர் இல்லை, பூமி தட்டுதான், சூரியன் தான் பூமியை சுற்றி வருகிறது என்று சொன்னாலும் சொன்னார். ஆனால் அவருக்கு விடுதலை கொடுக்கப்படவில்லை. வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டு கண்டறியாமல் கடைசியில் அவர் அந்த வீட்டுக்காவலிலேயே மரணித்தார். அந்த தருவாயில் அவரை சந்தித்த ஒரு நண்பர், நீங்களே உண்மையை சொல்லவில்லை என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், நான் பூமி தட்டை என்றதுக்காக பூமி ஒரு பொழுதும் தட்டையாக விடாது என்று சொல்லி அவர் சொன்னார். நான் சொன்ன சோக்ரட்டிஸ் தவிர, கலிலியோ தவிர, இப்பொழுது மூன்றாவது ஒரு உதாரணம் எங்களுடைய ஜேவிபியில் இருந்து தெரிவு செய்த யாழ் மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு போயிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஹிட்லருடைய ஆட்சியில் அவர் சந்திரனை பார்த்து சூரியன் என்றால் அவரது அமைச்சர்கள் எல்லாருமே அதனை சூரியன் என்றுதான் சொல்லுவார்கள். சூரியனை பார்த்து சந்திரன் என்றால் அவர்கள் எல்லாருமே அதனை சந்திரன் என்று சொல்லுவார்கள். இவர்களுக்கு விடிஞ்சதும் தெரியாது, இருண்டதும் தெரியாது. அது தங்களுடைய அரசாங்கத்தை காப்பாற்றுவதற்காக வாயிலிருந்து வரக்கூடிய அத்தனை பொய்களையும் சொல்லக்கூடிய தரப்பு இந்த மூன்றாவது தரப்பு. இவர்களை நம்பி எங்களுடைய இளைஞர்கள் பின்னால் போகக்கூடாது என்று சொல்லி கேட்டு உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி விடைபெறுகின்றேன்.